இங்கே முதலமைச்சர் சொல்லுவார், மற்ற காங்கிரஸ் அறிக்கை சொல்லும், தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்து வேலை இல்லா பட்டதாரிக்கு, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோங்கிறது பெருசா? 17.5 வயசுக்கு மேலே உள்ள கூட்டிட்டு போய் அவனை சரியான ஒரு ஆரோக்கியம் நிறைந்த துணிச்சலான ஒரு மனிதனா மாற்றி எல்லா ட்ரைனிங் கொடுத்து படிக்க வச்சு எல்லா உதவியும் பண்ணி 10 லட்ச ரூபா கையில கொடுத்து வர்றது பெருசா? அப்ப இந்த மாதிரி போதை இளைஞர்களை உருவாக்குற சமுதாயம் இவங்களுக்கு தேவை காங்கிரஸ்க்கு. ஆனா பாரத பிரதமர் ஒரு துடிப்பு மிக்க தேசப்பற்று மிக்க இளைஞர்களை உருவாக்குறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆசை. இதை கெடுக்கிற வழக்கம் போல கெடுக்கிற காங்கிரஸ் கட்சி இதையும் குறை சொல்லுது. ராகுல் காந்திக்கு இதை பத்தி கவலை இல்லை. ராகுல் காந்தி மட்டுமல்ல, நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்பட உதயநிதி உள்பட இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அந்த திட்டத்தை எதிர்ப்பது, குறை சொல்வது தான் இவர்களுடைய நோக்கம். இதை எதிர்த்து நிறைய போராட்டங்களை கூட திட்டமிட்டு தூண்டி விட்டாங்க எதிர்கட்சிகள். வழக்கம் போல டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, நீட்டு அந்த மாதிரி இந்த திட்டத்தையும் கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அவங்க கவர்மெண்ட் தான் முதல்ல கொண்டு வந்தாங்க. செயல்படுத்துறதுல விரும்புறது இல்லை. எல்லா திட்டத்தையும் மக்களுக்கு நல்லதுன்னு நினைச்சு கொண்டு வர விரும்புறது, ஆனால் சுயநலத்துக்காக அதை கைவிடுறது. உங்களுக்கு அண்ணன் சொன்னதெல்லாம் போக முதல்ல பிசிக்கல் டெஸ்ட்டு வைப்பாங்க எல்லா செலெக்ஷன்லையும், போலீஸாக இருக்கட்டும் மிலிட்ரியாக இருக்கட்டும். இதில் வந்து முதல்ல ரிட்டன் டெஸ்ட். ஏன்னா அவ்வளவு அதிகமான இளைஞர்கள் வர்றாங்க, அதுதான் உங்களுக்கு பொறாமை. 75,000 பேரை செலக்ட் பண்ணால் ஃபர்ஸ்ட் பேட்சில்
12,80,000.
8,80,000 பேர் பரீட்சைக்கு செலக்ட் ஆகுறாங்க. 8,80,000. அப்போ நம்ம போய் உயரம் பாடி இதெல்லாம் அளக்கிறத விட முதல்ல ரிட்டன் டெஸ்ட் வச்சு அதை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு யாரையும் விடாமல் அந்த இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு, தவறான பாதையில் போகிறாங்க, இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கலங்கிறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்க முடியலன்னு எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் ஆண்டுக்கு 75,000 பேருக்கு வேலை கொடுக்குறோன்னா இது சாதாரண வேலையா? இன்னைக்கு 10 லட்ச ரூபா ஒருத்தர் வந்து 17 வயசுக்கு மேலே 22 வயசுக்குள்ளே வந்துட்டாருன்னா அவர் வருமானமே 10 லட்ச ரூபாய் கொண்டு வீட்டுக்கு வர்றாரு. அண்ணன் சொன்ன அடிஷனல் பெனிஃபிட்ஸ்லாம் ஏராளம், நிறைய கவர்மெண்ட்ஸு அறிவிச்சிருக்காங்க. அது அண்ணன் இங்கே சொல்லலை. நிறைய ஒரு 16 கவர்மெண்ட்டு எங்களுடைய போலீஸ் செலெக்ஷனு முக்கியமான அரசு வேலைகளில் அக்னி வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு அந்தந்த முதலமைச்சர்கள் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு எப்படி வந்தது? பாகிஸ்தான் கார்கில் போரில் நம்ம வெற்றி பெற்றாலும் அந்த போரிடக்கூடிய இடங்கள்ல நம்ம கொஞ்சம் பாதிப்பு அதிகம். அப்போ ஐயா வாஜ்பாய் அவர்கள் அப்போ கூப்பிட்டு எல்லாரும் கேட்டாங்க, அங்கே ஆவரேஜ் பாகிஸ்தானில் 24, 25 இருக்கு ஆவரேஜ், சாதாரண சோல்ஜர்லேருந்து ஜவான் வரைக்கும் லெப்டினன்ட் வரைக்கும். பட் நம்ம இதில் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 30, 32 இருக்குது. இது கொஞ்சம் எதிர்காலத்தில் டேஞ்சர் நம்ம நாட்டுக்கு. அப்போ உதயமான விஷயம். அப்படியே பாகிஸ்தான் மட்டும் இல்லை, நீங்கள் லண்டனாக இருக்கட்டும், அமெரிக்கா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும், ஆவரேஜ் 23, 24 ஏஜ். நம்ம ஊரில் 32 இப்போ சொன்னாங்க, இப்போ தான் 29 இறங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் கீழே வரணும்.
4200 கிலோமீட்டர் எதிரிகள் நாட்டோட பாகிஸ்தான் சைனாவோட பார்டர்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்பா ஐயா வாஜ்பாய் கேட்டாங்க, இந்த காங்கிரஸ் என்ன சதி பண்ணிருக்கு? பாரத பிரதமர் தெளிவா சொன்னாரு, ராணுவத்தை ஒரு பகடைக்காயை பயன்படுத்தி ராணுவத்தினுடைய வளர்ச்சிக்கு குறுக்க நின்னது காங்கிரஸ் கட்சி. 1985க்கு பிறகு ஒரு நவீன போர் விமானம் வாங்கலங்க அந்த இந்தியாவில். இன்னைக்கு ரஃபேல் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து செகண்ட் பேட்ச் வரப்போகுது. ஒரே உத்தரவு, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நீ வரணும், நீ மெயின்டைன் பண்ணணும், இந்த மாதிரி வசதி வேணும். நீங்க அவங்க சொன்ன போர் விமானம் இல்லை, டப்பா போர் விமானம் இல்லை, ஏவுகணைகள் எடுத்துட்டு போய் தாக்குற போர் விமானத்தை கொண்டு வந்து நம்மளுடைய இந்திய இராணுவத்தை வலிமைப்படுத்தியிருக்காரு தலைவர் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு விமானப்படையை உலகின் 3வது இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க, கடற்படையை 3வது இடத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. சொந்த ஜெர்க்கி தயாரிக்காத நாட்டில் நீர்மூழ்கி கப்பல், இப்ப சொன்னார் ஒர்க் பண்ண நீர்மூழ்கி கப்பல் நம்ம தயாரிக்கிறோம், போர்க்கப்பல் நம்ம தயாரிக்கிறோம். இரவு நேரத்தில் போர்க்கப்பல்ல இருந்து நீர்மூழ்கி கப்பல்ல இருந்து மிசல் போய் அடிக்கிற அளவுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்ப சாதனை இந்த ஆண்டு 1,18,000 கோடிக்கு இராணுவத்தால் உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்றோம். எங்க உலகத்தை போயிட்டு இருக்கு. இதே முன்னால் காங்கிரஸ் ராணுவ அமைச்சர் எதுக்கு எல்லை பகுதியெல்லாம் சீர் பண்ணணும், எதுக்கு ரோடு, எதுக்கு பாலம், அப்படிலாம் இருந்தால் எதிரிகள் சீக்கிரம் உள்ள வந்துருவான்னு அப்படி கத்துக்குட்டித்தனமா பேசுற கட்சி தாங்க காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள். இன்னைக்கு ஒட்டுமொத்த பார்டர்ல அங்க சைனா என்ன நவீன பண்ண நம்ம நவீனம் பண்ணிட்டு இருக்கோம். 1140 பாலங்கள் புதுசா கட்டியிருக்கோம். எங்கேயோ ராணுவத்தை உயர்த்துறோம். அப்ப ராணுவம் இன்னும் இளமையாகணும், இளைஞர்கள் நிறைந்த ஒரு ராணுவத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஐயா மறைந்த பிபின் ராவத் அவர்களோட கமிட்டி போட்டு 2 கமிட்டி போட்டு 2 கமிட்டி ஆலோசனையின் பேர்ல நடக்கிற இந்த திட்டத்தை வேண்டும் என்றே குறை சொல்லி அரசியலுக்காக எல்லா பொய்யையும் சொல்லும் போது இந்த பொய்யையும் சொன்னார். இது எந்த அளவுக்கு பொய்யுங்கிறத அண்ணன் தெளிவா சொன்னாங்க. இது வந்து திடீர்னு வந்த திட்டம் இல்லை. அக்னிவேர் 3 கமிட்டி அமைக்கப்பட்டு அதற்கு பிறகு உருவான திட்டம் இது. என்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகிய திட்டத்தை கிடப்புல போட்டு இந்திய இராணுவத்தை ஒரு வலிமை இல்லாத இராணுவமா மாத்தணும் அப்படிங்கிறது அவங்களுடைய உள் மனசுல இருக்கிற ஆசை. அதைத்தான் அவங்க செஞ்சுட்டு வந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் மாற்றி எப்படி இராணுவத்தில் பல்வேறு துறைகளில் நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறோமோ, 6.5 லட்சம் கோடி பட்ஜெட்ல ஏறத்தாழ 2% இராணுவத்துக்கு பட்ஜெட், மொத்த பட்ஜெட்டை 2% இராணுவத்துக்கு ஒதுக்கிய பெருமை இன்றைக்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு சாரும். இந்த இளைஞர்களுக்கெல்லாம் மீண்டும் எங்க 22 வயசுல வெளியே வந்து 22 வயசுல இங்கே முதலமைச்சர் சொல்லுவார், மற்ற காங்கிரஸ் அறிக்கை சொல்லும், தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்து வேலை இல்லா பட்டதாரிக்கு, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறோங்கிறது பெருசா? 17.5 வயசுக்கு மேலே உள்ள கூட்டிட்டு போய் அவனை சரியான ஒரு ஆரோக்கியம் நிறைந்த துணிச்சலான ஒரு மனிதனா மாற்றி எல்லா ட்ரைனிங் கொடுத்து படிக்க வச்சு எல்லா உதவியும் பண்ணி 10 லட்ச ரூபா கையில கொடுத்து விடுறது பெருசா?
அப்ப இந்த மாதிரி போதை இளைஞர்களை உருவாக்குற சமுதாயம் இவங்களுக்கு தேவை காங்கிரஸ்க்கு. ஆனா பாரத பிரதமர் ஒரு துடிப்பு மிக்க தேச பற்று மிக்க இளைஞர்களை உருவாக்குறது பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆசை. இதை கெடுக்கிற வழக்கம் போல கெடுக்கிற காங்கிரஸ் கட்சி இதையும் குறை சொல்லுது. ராகுல் காந்திக்கு இதை பத்தி கவலை இல்லை. நீங்க கல்வான் தாக்குதலை பாருங்க, நம்ம பக்கம் மோதின ராணுவ வீரர்களுடைய ஏஜ் அந்த ஆவரேஜ் வந்து 29-30. அந்த கல்வான்ல சைனா அவன் சண்டை போட்ட பசங்களை பார்த்தா ஒன்லி 22-23. அப்ப நம்ம எங்க இருக்கோம்? அதெல்லாம் மாற்றம் நினைச்சா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதே மாதிரி டோக்லாங்கில் வந்து நமக்கும் சைனாவுக்கும் யுத்தம் வரும் அப்படிங்கிற நேரம் பிரச்சனை, சில்க் ரோடு போகிறது எதிர்த்து நின்னோம். அப்போ ராகுல் காந்தி சீன தூதர்களை வீட்டில் உட்காந்து டீ சாப்பிட்டு தேநீர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இந்த கொடுமையை செய்கிறவங்க தான் இராணுவத்துக்கு 1985க்கு ஒரு விமானம் வாங்காதவங்க, இராணுவத்தை மேலே உயர்த்த கொண்டக்கூடாது, இந்திய இராணுவத்தினுடைய நிலைமை இப்படி இருக்கணும்னு நினைச்சு நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்க தான் இப்படி பொய்யான பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதுக்கு தான் அண்ணன் இப்போ சரியான விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள்.
சார், ராணுவ பயிற்சி மேற்கொண்டு வெளிவரக்கூடியவங்க ஒரு வேளை வேலை கிடைக்கலாம், தவறான பாதைக்கு போவதற்கான வழி இருக்கு அப்படின்னு அதை எதிர்க்கிறவங்க சொல்றாங்க.
அதெல்லாம் கிடையாது. அவங்க
இராணுவ பயிற்சியே பண்ணாமல் வீட்டிலேயே தூங்கி டாஸ்மாக் கடைக்கு போய் அவனுக்கு தவறான வழிகாட்டி அவன் ஸ்கூல்லேயே கஞ்சா விற்கிற மாதிரி காலேஜிலே போதை மாத்திரை விற்கிற மாதிரி உருவாகியிருக்க தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் அங்கே போயிட்டு வந்தால் அந்த குடும்பத்தை வழி நடத்துவார். அவருக்குன்னு ஒரு சொந்த சக்தி வந்துருச்சு, ஒரு பொருளாதாரத்தில் 10 லட்ச ரூபா வந்துருச்சு. இந்த 10 லட்ச ரூபா இராணுவத்தில் எடுக்கிற 25% மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக அண்ணன் சொன்ன மாதிரி இன்றைக்கு 75,000 பேர் போனால் 75,000 பேருக்கு அந்த சலுகை இருக்குது, அந்த மரியாதை இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல பிரச்சனை வருது, வெள்ளம் வருது, புயல் வருது. அந்த மாதிரி பாதுகாப்பு நேரத்துக்கு ஒரு டீமை போடுங்க, இங்கே ஒரு 1 லட்சம் பேரை கொண்ட ஒரு படையை உருவாக்குங்க, அதுக்கு அவங்களெல்லாம் பயன்படுத்துங்க, மாநில அரசு திட்டமிடணுங்க. அதுக்கு சும்மா இருந்தா தாங்க மண்டை எல்லா வேலையும் கெடுதல் வேலையெல்லாம் சிந்திக்கும். ஒரு ஆரோக்கியமான சிந்தனை உள்ள பையன் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்பை அவங்களே உருவாக்கக்கூடிய சக்தி வந்துடும். எல்லாம் நீங்கள் சொன்னீங்களே, ரிலையன்ஸ், டாடா, மஹேந்திரா எல்லா நிறுவனங்களும் அவங்கள வேலைக்கு எடுக்கிறேன்னு இருக்காங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால நல்லதே சிந்திப்போம்.
அக்னிபாத் திட்டத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே பென்ஷன் கிடைக்கணும், முதல் விஷயம். 4 வருஷத்தை அதிகரிக்கணும், வயது வரம்பை கூட்டணும். 25% தான் நிரந்தர வாய்ப்பு என்பதும் ராணுவத்துல வழங்கப்படுது. அப்போ இளைஞர்கள் எங்க போவாங்க? ஒரு கனவோட ராணுவத்துல சேர்ந்து அதை பாதியிலிருந்து பண்ணக்கூடிய வாய்ப்பு மட்டும்தான் இருக்கு.
இல்லை, அது நீங்கள் தவறான புரிதலுங்க. அந்த இளைஞர்கள் வீட்டில் இருக்காங்க. அந்த இளைஞர்களை எடுத்து 1 லட்சம் பேரை ட்ரெயின் பண்ணி நீங்கள் பொறியாளர் இன்ஜினியரிங் கல்லூரியில் தமிழ்நாட்டில் 2,48,000 சீட்டு, இதில் 30,000 சீட்டு ஃபில் ஆகுறதுல ஒரு 2 லட்சம் சீட் ஃபில் ஆகுது. ஆனால் அவங்க படிக்கிற படிப்புக்கு மெரிட்டில் வேலை கிடைக்கிறது 12,000 பேர் மட்டும்தான். 1,90,000 பேர் எங்கே போகிறாங்க? அதை பற்றி என்னைக்காவது நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா?
5 வருஷம் போய் படிச்சுட்டு வீட்டில் உட்காந்து ஜொமேட்டோவில் போய் பார்சல் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு உயர்ந்த சிந்தனை, அதுக்குள்ள ஒரு 10 லட்சம் முதலீடோட ஆரோக்கியத்தோட ஒரு கௌரவத்தோட இந்த இந்திய நாட்டுக்கு நான் சேவை பண்ணேன். திடீர்னு ஒரு வார் வருது, எல்லாரும் ரீகால் பண்ண மாட்டாங்களா? அதுக்கெல்லாம் தயாராக இருக்க மாட்டாங்களா? தப்பான இது திமுகவுடைய பிரச்சாரங்க. நீங்க கேட்குற கேள்வி.
88 engineering and security company work பண்ணிட்டு இருந்தேன்.
வேற எது இருக்குங்களா
அருணாச்சல பிரதேசத்துல தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா சீனா வந்து உரிமை கொண்டாடி தான் இருக்கு.
தம்பி?
ஏப்ரல் 1 அருணாச்சல பிரதேசத்துல தொடர்ச்சியா சீனா வந்து உரிமை கொண்டாடி தான் இருக்கு.
கேளுங்க தம்பி. கேட்கல.
ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 4 இடத்துக்கான பெயர் பலகையை வெளியிட்டிருக்கு. நீங்க வந்து சொல்றீங்க அருணாச்சல பிரதேசமான இந்தியா கிட்ட தான் இருக்கு அப்படின்னு.
36 இடம்.
சீனா வச்ச பேரெல்லாம் இல்லைன்னு நம்ம ஐயா ஜெயசங்கர் அவர்கள், ஐயா ஜெயசங்கர் அவர்களை குறிப்பிடாம ஒன்றுன்னு சொல்லணும். முதல் முதல் இந்த அக்னிவீர் கமிட்டியினுடைய உருவாக்க வேண்டும் என்ற கமிட்டியினுடைய முதல் தலைவர் சுப்பிரமணியம் அவர்கள் ஐயா ஜெயசங்கருடைய தந்தை. அந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சைனா என்ன வேணாலும் பார்க்கட்டும், சென்னையை கூட அவன் ஏதாவது கொன்னைன்னு வைப்பான். நம்ம என்னங்க பண்ணிட்டு போகிறது? அங்கே உட்காந்தாலும் நம்ம ஊரில் வந்து போர்டு மாட்ட முடியாது, நம்ம ரெக்கார்டில் மாற்ற முடியாது, நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் மாற்ற முடியாதுல்ல. அது பொய்யான பிரச்சாரம் சைனா அப்ப இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. சைனாவுக்கு அடிமையாக இருந்த கட்சிகள் அதுக்கெல்லாம் இடம் கொடுத்தாங்க. இப்போ முடியாது, ஒட்ட வாழை நறுக்கிடுவோம்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு? புதுசா காவல்துறை அதிகாரிகள்லாம் மாற்றம் பண்ணிருக்காங்க.
சட்டம் ஒழுங்கு நிலைமை மிக மோசமாக இருக்குன்னு எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை பல முறை சொல்லியிருக்கிறார். ஏறத்தாழ இந்த 3 ஆண்டுகளில் 800க்கும் அதிகமான படுகொலை சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அது ஒன்றே உதாரணம். கள்ளச்சாராய ஒட்டுமொத்த பலிகள் இரண்டாவது முறை நடந்திருக்கு. மதுராந்தகத்தில் கள்ளச்சாராயத்தில் 20 பேர் இறந்த உடனேயே 2400 வழக்குகள் போட்டோம்னு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகுதான் இந்த விஷச்சாராய சம்பவம் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்ற காரணத்தினாலதான் ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகளும் மாற்றப்பட்டிருக்கான்னு நான் நினைக்கிறேன்.
இனிமே குறையும்னு நினைக்கிறீங்களா சார்? இந்த பிரச்சனைகள்
மாற்றம் பண்ணியிருக்கிறதா
மாற்றம் பண்ணியிருக்கிறதுனால இனிமே இந்த பிரச்சனைகள் குறையும்.
இல்லை, மாற்றம் பண்ணியிருக்கிறவங்க புதுசாக வர்றவங்க இவங்க போகிற இடத்துல, அப்போ இவங்க புதுசாக போகிற இடத்துல எல்லாம் அந்த தப்பு நடக்குமா? அப்படி தான் கேள்வி கேட்க வேண்டியது நீங்கள் கேட்குறது. இப்போ ஒரு மாற்றம் பண்ணி ஒருத்தர் மதுரைக்கு போகிறாரு, ஒருத்தர் திருச்சிக்கு போகிறாரு, அங்கெல்லாம் தப்பு நடக்க ஆரம்பிச்சிருமா? காவல்துறை தன் கடமையை செய்யணும், ஆளுங்கட்சிக்கு அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு எங்கள் தலைவர் நேற்று வரைக்கும் சொன்னார். அதுக்காக சட்டத்தை எடுத்து காவல்துறை ஒட்டுமொத்தம் வேலை செய்ய முடியாது, ஏன்னா அது ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக மாறக்கூடாதுன்னு நேற்று எங்கள் தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி காவல்துறை முழுமையாக மக்களுக்கான சேவை செய்கிற ஒரு இலாக்காவாக அந்த அதிகாரிகள் மாறணும். ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா போகிறவங்களா இருக்கக்கூடாது.